ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Siddhu vlogs. Karthigai தீபமான இன்னைக்கு ரெண்டாவதாக வந்திருக்க கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் மிக உயரமான 90 அடி சிவலிங்கம் இருக்கிற கோயிலான அருள்மிகு ராமநாதேஸ்வரர் திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். 90 அடி சிவலிங்கத்துக்கு கீழே இங்கே நவகிரக சிவலிங்கங்கள் இருக்குது. இது ராமநாதேஸ்வரர் திருக்கோயிலோட நுழைவாயிலுங்க. இங்கே கோயிலோட கொடிமரம் இருக்குது. அடுத்து நந்தி பகவான் இருக்கார். இங்கே விநாயகர் சன்னதி இருக்குது. இங்கே தட்சிணாமூர்த்தியோட சன்னதி இருக்குது. இங்கே முருகர் மற்றும் வள்ளி தேவயானையோட சன்னதி இருக்குது. இங்கே அம்மனோட சன்னதி இருக்குது. 90 அடி உயர சிவலிங்கத்துக்கு மேலே மகாதீபம் ஏற்றியிருக்காங்க. இங்கிருந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. இதே மாதிரி மற்ற கோயில்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம siddhuvlogs சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க.